இப்போ நம்ம பார்க்க போகிறது ஒரு western bridal hairstyle. Okay Rani நேயர்களுக்கு வணக்கம். நான் லலிதா. இப்போ நம்ம பார்க்க போகிறது ஒரு western bridal hairstyle. Okay, already இவங்களுக்கு வந்து மேக்கப் பண்ணியிருக்கோம். ஸோ அதனால் வெஸ்டர்ன் ப்ரைடல் ஹேர் ஸ்டைல் பண்ண போகிறோம். ஹேர் ஸ்டைலில் இவங்களோட hair as usual dry curly. நான் வந்து உங்களுக்கு அயனிங்கும் கிரிம்பிங்கும் பண்ணி வச்சுருக்கேன். பின்னாடி வந்து ஹேர் எக்ஸ்டென்ஷன் வச்சுட்டேன். இப்போ நம்ம ஃப்ரண்ட்டில் வந்து பஃப் பண்ணிவிட்டு இங்கே பேக் பேலன்ஸ் இருக்க ஹேரை நம்ம கேர்ள் பண்ண போகிறோம். ஸோ நெத்தி சுட்டி இந்த இந்த ட்ரெஸ்க்கு சூட் ஆகுற மாதிரி நெத்தி சுட்டி வச்சுருக்கோம். ஸோ ஸ்டார்ட் பண்ண போகிறேன். ஃப்ரண்ட்டில் ஒரு ஒரு சின்ன லேயர் மட்டும் அவங்களுக்கு ஸ்ட்ரெயிட்டாக வேணும்னு இருக்காங்க, அதனால் அது மட்டும் வச்சுருக்கோம். பாக்கி இருக்க ஹேர் எல்லாம் நம்ம வந்து பேக் ஹோம் அடிக்க போகிறோம். ஸோ லெஃப்ட் சைட் பண்ணிட்டேன். ரைட் சைடும் அதே மாதிரி ரொம்ப வேண்டாம், அதனால் லைட்டாக தான் கொடுத்துருக்கோம் பேக் ஹோமு. அந்த சைடு பிடிச்சிருக்கோம்.
பேக்கும் பண்ணிவிட்டு ஸோ லைட்டாக கோம் பண்ணுங்கள். ஆஸ் யூஷுவலி உங்களது என்ன தான் அயன் பண்ணாலும் கொஞ்சம் உங்களோட ஹேர் வந்து நிறைய துண்டு முடி இருக்குது. ஸோ ஸ்ப்ரே கொடுங்க. ஸ்ப்ரே யூஸ் பண்ணிவிட்டு நீங்கள் கோம் பண்ணுங்கள். அப்போ உங்களுக்கு வந்து ஹேர் வந்து கொஞ்சம் விழுந்துட்டு. ஸோ அவங்களுக்கு பஃப் எவ்வளோ தேவையோ அவ்வளோ வெளில நான் எடுத்திருக்கேன். கொஞ்சம் டைல் கோம் இருந்ததுன்னா அந்த டைல் கோமில் கொஞ்சம் இழுத்து விடுங்க. அப்போ உங்களுக்கு வந்து பஃப் எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு. இப்போ நான் நெத்தி சுட்டி உள்ளே கொண்டு போயிட்டேன். உங்களுக்கு நெத்தி சுட்டி சப்போஸ் ஸ்டோன் வெளியில் வேணும்னா ஃப்ரண்ட் முதலே சொன்னீங்கன்னா அது மேலே வச்சிடலாம். நீங்கள் உள்ளே கேட்டதுனால நான் உள்ளே வச்சுட்டேன். இன்னும் ரெண்டு ஹேர்பின் கொடுங்க. இப்போ பேலன்ஸ் இருக்க ஹேர் இருக்கு இல்லையா, ஏன்னா நம்ம கீழே இருக்க ஹேரை ஆல்ரெடி எக்ஸ்டென்ஷன் வச்சுருக்கோம். ஸோ அந்த ஹேர் வந்து பர்கண்டியோட ஹேர் எக்ஸ்டென்ஷன். ஓகே, ஸோ இப்போ இந்த பர்கண்டி ஹேர் எக்ஸ்டென்ஷன் இருக்குது. இவங்க ஹேர் கொஞ்சம் நம்ம மேலேருந்து எடுத்திருக்கோம் இல்லையா, பஃப் ஹேர். ஸோ அந்த ஹேரை நம்ம வந்து கேர்ள் பண்ணிடணும். ஸோ கொஞ்சமாக மூஸ் எடுத்துகிட்டு எந்த ஹேருக்கெல்லாம் நீங்கள் கேர்ள், எந்த ஹேரெல்லாம் கேர்ள் பண்ண போகிறீங்களோ அந்த ஹேரில் வந்து நீங்கள் இந்த மூஸ் வந்து அப்ளை பண்ணிக்கோங்க. நார்மல் கேர்ள் பண்ணிங்கன்னா நிற்காது. இந்த மாதிரி மூஸ் ஹேரோட ஸ்டைலிங் ஜெல் சொல்லுவாங்க இதை. இதை நீங்கள் யூஸ் பண்ணி கேர்ள் பண்ணிங்கன்னா நீங்கள் பண்ண ஸ்டைலுக்கு அந்த கேர்ள் நிற்கும். ஸோ நான் இப்போ வந்து பெரிய அளவுக்கு உண்டான கேர்ள் எடுத்திருக்கேன். இதே கேர்லி மிஷின் உங்களுக்கு வந்து சின்னதுலேயும் இருக்குது. பென்சில் கேர்ள்ஸ் மாதிரி இருக்கும், மீடியம் கேர்ள்ஸ் இருக்கும். நான் கொஞ்சம் பெரிய சைஸில் வர கேர்ள் மாதிரி பண்ண போகிறேன். ஸோ அதனால் இதை நான் பெரிய மிஷின் எடுத்திருக்கேன், கேர்லி மிஷின்.
இதுக்கு டெம்பரேச்சர் இருக்குது. நீங்கள் ஹை வேணாலும் ஹை வச்சுக்கலாம். வால்யூம் அதோட டெம்பரேச்சர் லெவலை நீங்கள் வந்து கம்மி ஜாஸ்தி பண்ணிக்க முடியும். அந்த லெவல் வச்சுட்டு நீங்கள் பண்ணிக்கோங்க. ஹேர் டேமேஜ் ஆகும், கேர்ள்ஸ் பண்ண வேண்டாம் அப்படின்றவங்களுக்கு நீங்கள் அந்த ஆர்டிஃபிஷியல் லேயர் கேர்ள்ஸ் வச்சுருக்கீங்க இல்லையா, அதையே நீங்கள் வந்து ஃப்ரண்ட் பஃப் மட்டும் கொடுத்துட்டு அதையே கூட நீங்கள் செட் பண்ணிக்கலாம். இப்படி வந்துடும். இந்த மாதிரி கேர்ள்ஸ் பண்ணிடணும். இந்த கேர்ளை நீங்கள் அப்படியேவும் வைக்கலாம். சில பேருக்கு ஹேரோட வால்யூம் கம்மியாக இருக்கும். ஸோ அந்த லேயரை நீங்கள் பிரிச்சுக்கவும் பிரிச்சுக்கலாம். மேலே இருக்க பஃப்பில் இருக்க ஹேர் பின் கழலாமல் முடிஞ்ச அளவுக்கு ரொம்ப கேர்ஃபுல்லாக பண்ணுங்கள். ஃப்ரண்ட் ஹேர் ஸ்டைல் பண்ணிவிட்டு பேலன்ஸ் இருக்க ஹேர் இப்படி தான் கேர்ள் பண்ண வேண்டியது இருக்கும். ஸோ நீங்கள் அந்த ஹேரும் உங்களுக்கு வந்து எந்த வித சேஞ்சும் ஆகாமல் இருக்க மாதிரி பண்ணிக்கோங்க. ரொம்பவே இழுக்க வேண்டாம், நார்மலாக பண்ணால் போதும். இந்த மூஸ் போட்டதுனால உங்களுக்கு கொஞ்சம் போல் டெம்பரேச்சர் வச்சாலே உங்களுக்கு கேர்ள்ஸ் ஈஸியாக வந்துடும். ஹை டெம்பரேச்சர் வைக்க வேண்டாம். ஒன் தேர்ட்டி ஒன் ஃபார்ட்டி எப்படி வேணுமோ அந்த டெம்பரேச்சரில் வச்சு பண்ணிவிடுங்க. மேக்கப்பாக இருந்தாலும் ஹேர் ஸ்டைலாக இருந்தாலும் பொறுமையாக பண்ண வேண்டியது. அதனால் நீங்கள் டைம் உங்ககிட்ட கரெக்டாக கேட்டுக்கோங்க. One hour to one and half hour இல்லாமல் நீங்கள் ஒரு ப்ரைடல் மேக்கப்போ இல்லை ஒரு ப்ரைடல் ஹேர் ஸ்டைலோ பண்ண முடியாது. ஸோ அரிபரியில் இந்த ஒர்க்கை கொடுத்தீங்கனாலும் அது உங்களுக்கு கண்டிப்பாக சாட்டிஸ்ஃபேக்ஷன் வராது. ஸோ நீங்கள் வந்து டைம் கேட்டு அந்த டைம்க்கு ஏற்ற மாதிரி நீங்கள் உங்கள் ஒர்க்கை கான்சன்ட்ரேட் பண்ணி பண்ணுங்கள். அழகாக இருக்கு. ஸ்லோவாக பண்ணிட்டேன். அப்போ போட்டு அந்த மேக்கப்பே அப்படியே நல்லா இருக்கு. சைடில் இருக்கா?
இவங்களுடைய பேலன்ஸ் ஹேரும் கேர்ள்ஸ் பண்ணியாச்சு. ஓகே, அவங்களுடைய ஹேர் எக்ஸ்டென்ஷன் பர்கண்டியில் வச்சுருக்கோம். அது லென்த்தியாக வேணும்னு கேட்டிருக்காங்க. இவங்களும் ஹைட்டு, ஸோ லென்த்தியான ஒரு பர்கண்டி ஹேர் எக்ஸ்டென்ஷன் வச்சுருக்கேன். பேலன்ஸ் இருக்க ஹேர் அவங்களுக்கு கேர்ள்ஸ் பண்ணியாச்சு. ஃப்ரண்ட்டில் பஃப் பண்ணியிருக்கேன். ஸோ இதில் ஒரு ஆர்டிஃபிஷியல் ஃப்ளார்ஸ் வைக்கணும், சில்வரில் வச்சுருக்கோம். அவ்வளோதான் ஃபைனல் இவங்களுடைய லுக்கு இப்படி இருக்கும். ஃப்ரண்ட் ஹேரை அவங்க வந்து ஃபஸ்ட்டு ஸ்ட்ரெயிட் கேட்டாங்க, ஸ்ட்ரெயிட் அவங்க சூட் ஆகலை. ஸோ லைட்டாக ஒரு வேவ் கொடுத்துருக்கோம். அவ்வளோதான் இவங்களது முடிஞ்சிச்சு. So western bridal hair style with hair extension. So hair இல்லை, எனக்கு ஹேரில் வந்து ஸ்டைல் பண்ண முடியாது அப்படிலாம் இல்லை. எந்த ஹேர் லென்த்தாக இருந்தாலும் என்ன மாதிரி ஹேர் டெக்ஸ்டர் இருந்தாலும் அதுக்கேற்ற மாதிரியான ஹேர் ஸ்டைல் பண்ணலாம். இவ்வளோ நேரம் பொறுமையாக இந்த எபிசோடை பார்த்த அனைவருக்கும் நன்றி. அடுத்த எபிசோடில் இன்னும் டிஃப்ரெண்ட்டான ஹேர் ஸ்டைல் அண்ட் மேக்கப் வேரியேஷனை உங்களுக்கு காமிக்கிறேன். நன்றி, வணக்கம்.